ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, உன் பிரச்சனை ஆண்டவருக்கு எம்மாத்திரம் என்பதை தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் நினைக்கிறீங்க இந்த பிரச்சனையே பேசி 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 பிரச்சனையை பெருசாக பார்க்குறீங்க. எனக்கு பிரச்சனையை பெருசாக பார்க்காம பிரச்சனையை மாற்றுகிற தேவனை பெருசாக பாருங்க. பிரச்சனையை குறித்து பேசாமல் பிரச்சனையை பார்த்து என்ன செய்யுங்கன்னு சொன்னால், நீங்கள் பேசும்போது அந்த பிரச்சனை நீங்கி போகட்டும்னு பேசும்போது, வார்த்தையை பேசும்போது அந்த பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு மாறும்னு ஆண்டவர் தீர்க்கமாய் பேசி கொண்டிருக்கிறார். செருபாபேலின் தலைமையின் கீழ் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஆலயத்தை கட்ட தொடங்குகிறார்கள். ஆலயத்தை கட்ட தொடங்கும் பொழுது ஆகாய் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம், முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்த்தவர்கள் இப்போ இந்த செருபாபேலின் தலைமையில் கட்டப்படுகிற இந்த ஆலயத்தை பார்க்கும்போது அதற்கு இந்த ஆலயம் ஒன்றுமில்லாததை போல காண்கிறார்கள் என்று ஆகாய் 2:3 வாசிக்க முடிகிறது. சாலமோன் கட்டின ஆலயம் தகப்பனார் எல்லாவற்றையும் சேகரித்து வைத்திருந்தார், எல்லாவற்றையும் சபதரித்து வைத்திருந்தார். அவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் அழகாய் என்ன செய்தான், தங்கத்தினால் கட்டப்பட்டது. அப்படிப்பட்ட ஆலயத்தை பார்த்தவர்கள் இப்போ செருபாபேலின் தலைமையின் கீழ் பார்க்கும்போது இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி ஒன்றுமில்லாததை போல பார்க்கிறார்கள். பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, வார்த்தையினால் பிரச்சனை வருது, இவர்கள் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறார்கள், இதெல்லாம் இவனால் என்ன செய்ய முடியும் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில தான் செருபாபேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. செருபாபேலே, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே என்ன செய்யும் ஆகும்னு சொல்லி ஆண்டவர் திருவுளம் பற்றி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு உங்க பிரச்சனையை பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. பிரச்சனையை பார்த்து மனம் உடைஞ்சு போயிடாதீங்க. பிரச்சனையை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க புலம்பிக் கொண்டிருக்காதீங்க. செருபாபேல் பிரச்சனையை பார்க்கல, பிரச்சனையை கொண்டு வருகிற மனுஷனை பார்க்கல, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நினைக்கிற மனுஷனை பார்க்கல. அப்படி பார்த்திருந்தாம்னா சோர்ந்து போயிருப்பான். அப்படி பார்த்திருந்தாம்னா அந்த ஆலயத்தை கட்டுவதை நிறுத்தி இருப்பான். அவன் கர்த்தரை பார்த்தான். கர்த்தரிடத்தில் என்ன செய்யல உள்ள வார்த்தையை பார்த்தான். நான் இருக்கிறேன் மகனே, நீ கட்டு, என் ஆவியானவர் உன் நடுவில் என்ன செய்வார், நிலை கொண்டிருப்பார் என்று சொல்லி செருபாபேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது. இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்து நில்லுங்கள். முடியாதுன்னு சொல்கிறார்களா, நடக்காதுன்னு சொல்கிறார்களா, தலைக்கு மேலே பிரச்சனையை போல உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கிறதா? எந்த பிரச்சனைக்கும் தீர்வு நீங்கள் நினைக்கலாம். மற்றவரிடத்தில் பேசி, இல்லை என்று சொன்னால் சொந்த பந்த இடத்தில் பேசி, பெற்றோரை வச்சு பேசி என் பிரச்சனைக்கு தீர்வு உண்டாக்கலாம் நினைக்காதீங்க. பிரச்சனைக்கு தீர்வு, நிரந்தர தீர்வு அவரால் தான் முடியும். அவரிடத்துல தான் உங்கள் பிரச்சனையை கொண்டு போகணும். அவரிடத்துல தான் எல்லாவற்றையும் கொண்டு போக வேண்டும். அப்படி கொண்டு போகும் பொழுது செருபாபேலுக்கு கர்த்தர் துணை நின்றார். ரெண்டாவது ஆலயத்தை கட்டும்படி கர்த்தர் அற்புதம் செய்தார். அந்த ரெண்டாவது ஆலயம் சாலமன் கட்டின ஆலயத்தில் காட்டிலும் முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயம் அது மகிமை உள்ளதாயிருந்தது. எவன் அற்பமாய் பார்த்தானோ, எவன் இழிவாய் பார்த்தானோ, இழிவாய் பேசினானோ, அவனுக்கு முன்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் மகிமையாயிருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, மற்றவனுடைய வாயடைக்கத்தக்கதாக கர்த்தர் அற்புதங்களை செய்ய தெய்வம் போதுமானவர். எனவே நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. பிரச்சனை ஆண்டவருக்கு எம்மாத்திரம், அவர்கிட்ட பிரச்சனையை கொண்டு போங்க, எல்லாம் அவர் தீர்த்து அவரே பிரச்சனைக்கு தீர்க்கிற நல்மருந்தாய் இருப்பார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, பிரச்சனை உமக்கு எம்மாத்திரம் ஆண்டவரே, எல்லாமே உமக்கு எம்மாத்திரம் ஆண்டவரே, எல்லாமே லகுவானது. இன்றைக்கு பிரச்சனையோடு கூட இருக்கிற பிள்ளைகள், கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள், கவலையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் மாற்றி அற்புதங்களை செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.